Thala Ajith Kumar வந்து ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. எப்பயுமே வந்து thala Ajith Kumar வந்து படம் நடிச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பார். ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த படம் என்னன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வரும். ஆனால் இந்த முறை என்னன்னா படம் எடுத்து முடிக்கவே இல்லைங்க, இன்னும் ஷூட்டிங் போய்கிட்டே இருக்கு. vidamuyarchi அப்படிங்கிற படம். அதுக்குள்ள வந்து அடுத்த படத்துடைய அப்டேட்டை கொடுத்துட்டாங்க. Good bad ugly அப்படி சொல்லி அந்த படத்துடைய பேரை கொடுத்துருக்காங்க. என்னடா இது திடீர்னு வந்து அஜித் வந்து அடுத்த படத்துக்கான ஒரு போஸ்டரே விட்டாரு. அதாவது நேம் இதான் good bad ugly அப்படிங்கிறது தான் படத்துடைய நேம். அதுடைய டைரக்டர் யாருன்னா இயக்குனர் அவர் athik ravichandran. யார் அந்த athik ravichandran அப்படின்ட்டா நம்ம மார்க் ஆண்டனி படம் எடுத்தவர் தான். அந்த படத்தை ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, மார்க் ஆண்டனி படம் எடுத்த athik ravichandran தான் அடுத்த படத்துடைய இயக்குனர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த vidamuyarchi படம் இன்னும் முடியவே இல்லை. அதுக்கெல்லாம் வந்து என்ன அவ்வளோ அவசரம் அப்படின்னு பார்த்தா அந்த அளவு அவசரப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா vidamuyarchi படம் வந்து ஷூட்டிங் ஷூட்டிங் ஷூட்டிங்னு ஓடிக்கிருக்கு, இன்னும் ஒரு வருஷமா ஓடிக்கிருக்கு. துணி படம் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ வந்து vidamuyarchi ஷூட்டிங்கில் போய்கிட்டே இருக்கு. அதில் என்னன்னாக்க அவருக்கு திருப்தி இருக்கா என்னன்னு தெரியல, ரொம்ப நாள் நீண்டுக்கிட்டே போகுது. அதனால என்ன பண்ணாருன்னா அஜித் திடீர்னு ஒரு முடிவு பண்றாரு, சரி இந்த சமயத்தில் வந்து இன்னொரு படம் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு. இதுக்கு காரணம் வந்து விஜயோட இருக்கலாம். ஏன்னா விஜய் வந்து இன்னைக்கு நான் அரசியலுக்குள்ள போறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லி ரெண்டு படம் எடுத்துட்டு நான் சினிமா உலகத்தை விட்டே நான் வெளியேறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. ஏன்னா அவர் அரசியலுக்குள்ள இறங்குறதுனால. சரி, அப்படி வெளியேற்றா அவருக்கான இடம் வெற்றிடமா இருக்கும். ஏற்கனவே வந்து ஜெயலலிதா அம்மா இறக்கந்தாங்க, கலைஞர் ஐயா இருந்தாங்க, இவங்களாம் இருக்கும்போது அங்க வந்து வெற்றிடம் இருக்குன்னு சொல்லி தான் கமல்ஹாசன் இப்படி மழை பல பேர் விஜயோட வந்து வெற்றிடம் இருக்குன்னு சொல்லி தான் ஓடி வந்து அரசியலுக்குள்ள வராங்க. அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து விஜய் இல்லை அப்படின்னோம்னா அந்த விஜய் இருந்த இடத்துல வந்து வெற்றிடம் இருக்குன்னு சொல்லி பல நடிகர்கள் போட்டி போட ஆரம்பிச்சிருவாங்க. யாரு, நம்ம சிவகார்த்திகேயன் சரி, சிம்பு சரி, தனுசு, இந்த மாதிரி நடிகர்களும் சரி, இன்னும் சில புது புது நடிகர்கள் நேற்று முளைத்த மலைகள் வந்து இன்று முளைத்த காளான் மாதிரி இருக்கிற பல நடிகர்கள் வந்து நான் வந்து விஜய் இடத்த பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முட்டி மோத ஆரம்பிச்சிருவாங்க. சரி, அதனால என்னப்பா விஜய் இடம் காலியாக தானே இருக்கு, அதனால அந்த இடத்துல வந்து உட்காந்துல வேண்டியதானே அப்படின்னு பார்த்தா அங்க விஜய் இருந்ததுக்கு ஆப்போசிட்டா இருந்தது யாருன்னா thala Ajith தான். நாளைக்கு ஒரு சின்ன வந்து ஒரு காளான் புதுசாக வந்த ஆள் கூட வந்து அங்கே வந்து விஜய் இடத்த பிடிச்சிட்டேன்னு சொல்லி நாளைக்கு எனக்கு வந்து எதிர் போட்டியானவர் வந்து thala Ajith தான் சொல்லி தல அஜித்துக்கு போட்டியாக நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து விஜயும் அஜித்தும் ஒரே காலகட்டத்தில் சினிமா துறைக்கு வந்தவங்க. அதனால ரெண்டு பேரும் சரிசமமாக வந்து போட்டியாளராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து சில சின்ன சின்ன நடிகர்லாம் வந்து நாளைக்கு விஜய் இடத்துக்கு வந்துட்டு நாளைக்கு நான் வந்து விஜய் அஜித் வந்து எனக்கு போட்டியாளர்னும் போது அஜித்துடைய இமேஜ் வந்து டேமேஜ் ஆகும்ல. அதனால என்ன பண்ணுறாருன்னா, சரி சின்ன பையங்களாம் வந்து நாளைக்கு வந்து முன்னாடி வந்து உட்காந்துருவாங்க, அதுக்கு முன்னாடி நம்மளும் வந்து பிரேக் விட்டுக்கிட்டே இருக்கோம். ஏன் vidamuyarchiலாம் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு வருஷம் ஆயிரும் போல இருக்கு படம் எடுக்க. அதனால என்ன ஆயிடுச்சுனாக்கா இந்த கேப்பில் வந்து இன்னும் நிறையா வந்து சிறுவண்டுகள்லாம் வந்து உள்ளே நுழைஞ்சிரும் அப்படின்ட்டு அதிரடியாக நம்ம படம் கொடுப்போம் அப்படின்னு தான் இந்த படத்தை அவர் கொடுக்குறாரு.
இந்த படத்தை கொடுத்து அவர் ஒரு தனக்கான ஒரு இடத்தை பிடிச்சிட்டாருன்னா போட்டியே கிடையாது, அஜித்துக்கு யாருமே போட்டி கிடையாது அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு இடத்துல நின்றுட்டா அடுத்து யார் வந்தாலும் சரி அவங்களுக்குள்ளதான் போட்டியா இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் தனக்கான இடத்த ஒரு உறுதியான இடத்த நிலைநிறுத்துவதற்காக தான் அஜித் வந்து அதிரடியாக வந்து அடுத்த ஒரு படத்துக்கான ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. இந்த அப்டேட்ல வந்து athik ravichandran வந்து ஒரு டிஃப்ரெண்டான கதையை வந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஏன்னா வந்து இந்த இடம் வந்து ஒரு நிரந்தரமான இடம், அதாவது போட்டியாளரே இல்லாமல் அந்த அப்போ வந்து முன்னாடிலாம் வந்து எம்ஜிஆர் சிவாஜின்னு வந்து கடைசி காலகட்டம் வரைக்கும் போட்டியாக தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் ரஜினி கமலும் இது வரைக்கும் நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து விஜய் ஒதுக்குனதுனால அஜித் மட்டும் இருக்காரு. அஜித்துக்கு வந்து ஒரு தனுஷ் வந்து போட்டியாளராக வந்தால் அஜித்துடைய பிரஸ்டீஜ் வந்து டேமேஜ் ஆகும். அதே மாதிரி சிம்பு வந்தாலும் டேமேஜ் ஆகும். இப்படி இன்னும் சில சிவகார்த்திகேயன்லாம் வந்து வந்து போட்டியாளராக வந்து நின்றாருனாக்க ஒரு அஜித்துக்கான இருக்கிற கௌரவமே போயிடும். அதுக்காக என்ன பண்றாருன்னா சிறு வண்டுகள் வர்றதுக்கு முன்னாடி தனக்கான ஒரு நிலையான இடத்த யாரும் தொட முடியாத ஒரு இடத்த பிடிச்சு தான் ஒரு சிம்மாசனத்துல உட்காரணும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ ஒரு படம் முடிகிறதுக்கு முன்னாடியே அடுத்த அப்டேட்டை கொடுத்து தன்னுக்கான ஒரு பாணியை கொண்டு போய்க்கிருக்காரு அப்படிங்கிறது விஷயம் மட்டும் தெரியுது. பார்த்தீங்கன்னா தேவிஸ்ரீ பிரசாத் தான் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மைத்ரி மூவிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மூவிஸ் தான் இந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. சரி, இந்த படத்தை வந்து இன்னும் காலகட்டங்கள் கம்மியாக தான் இருக்கு. உடனே வந்து பொங்கலுக்குள்ள இந்த படத்தை ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்காரு. ஏன்னா vidamuyarchi அது எப்போ வருதோ தெரியல. அந்த படம் வந்து ஏற்கனவே வந்து பல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. vidamuyarchiயுடைய மகிழ் திருமேனி உடைய இயக்குனராக வர்றதுக்கே வந்து பல நாட்கள் வந்து முடிவு பண்ணி வேற வழி இல்லாமல் அந்த படத்துக்கு வந்து மகிழ் திருமேனியை போட்டு அந்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணது பயங்கர ப்ராப்ளத்தோட தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதனால வந்து ப்ராப்ளத்தோட அந்த படம் வந்து ஸ்லோவாகுது. அதுக்கு முன்னாடி vidamuyarchiக்கு முன்னாடி வந்து இந்த good bad ugly வந்து வாரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த படம் வந்து அடுத்து வர பொங்கல் அன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணணும், பொங்கல் அன்னைக்கு வந்து ரசிகர்களுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட இந்த படத்தோடைய அடுத்த கட்ட படப்பிடிப்புக்கு மும்முரமாக இறக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அதுவும் இல்லாமல் இந்த படத்து மூலம் வந்து அஜித் வந்து யாருமே தொட முடியாத ஒரு உச்சாணி கொம்புல ஒரு சேர் போட்டு உட்காரணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த படம் வந்து முடிகிறதுக்கு முன்னாடியே வந்து vidamuyarchi முடிகிறதுக்கு போதே அடுத்த படத்துடைய அப்டேட்டை கொடுக்குறாரு. அந்த படத்துக்கு முன்னாடியே அடுத்த ஒரு அப்டேட்டை கொடுப்பாரு. இனி வந்து அஜித்துடைய படங்கள் வரிசையாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் வந்து அவர் ஒரு உச்சி கொம்புல போய் உட்கார முடியும், யாருமே தொட முடியாத ஒரு இடத்துல உட்கார முடியும். அதுதான் வந்து இப்போ thala அஜித்துடைய எண்ணம்.